உறவுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு. சரியா? நீங்க வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் அந்த மரிய செல்வம். நீங்க என்னோட உறவு கிடையாது. live ல உள்ளவங்கள நான் யாருமே பார்த்ததில்ல. ஆனா அவங்க எல்லாருமே என்னோட உறவு தான். கண்ணுக்கு தெரியாத உறவுகள். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உறவுகள். ஆனா நீங்க வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வேலை மணப்பாறையிலேயே? ஆமா ஜெயராமன், நான் மணப்பாறையிலேயும் இருப்பேன், திருச்சியிலேயும் இருப்பேன். ஆ சரிங்க. Okay, good night. Good night ரகுமா. மிக்க சந்தோஷம். திருச்சி பாலக்கரை தில்லை நகர்ல. ஓ! அப்படியா? மாமாக்கு தெரியும். என்ன க- என்ன ஏரியா? ஷாப்ல இருக்கீங்களா? ஓகே, வணக்கம் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு பார்வதி முருகன் சொல்லியிருக்காங்க. திருச்சி மணப்பாறையா? நான் திருச்சியிலையும் இருப்பேன். ஆஹ் மண திருச்சியிலையும் எனக்கு வேலை போட்டாங்கன்னா அங்கேயும் இருப்பேன், மணப்பாறையிலையும் ரெண்டு பக்கமுமே இருப்பேன். எந்த இடத்துல பர்டிகுலரா இருப்பேன்னு சொல்ல முடியாது. வாங்க முருகா வணக்கம். ஆஹ் இனிய இரவு வணக்கம் தாய். நீங்க சாப்பிட்டீங்களா? நம்ம live ல இருக்கும் அனைத்து பாசவர்களும் இனிய இரவு வணக்கம் முருகா. வாங்க முருகா வணக்கம். ஆஹ் உறவுகளை என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகளை மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துங்க. ஐயப்பன் சகோ நம்ம live வந்திருக்கிறார். ஆஹ் குழுமணி பக்கம்னு. ஓ சரி, ஆமா இல்ல சொல்லியிருக்காங்க. நீ ஒரு தேவதை. வாங்க எஸ்கே வணக்கம். ஹாய் எஸ்கே, நல்லா இருக்கீங்களா எஸ்கே செல்லும்? ஆஹ் ஓகே பிரபு அவர்களே, நான் திருச்சி திருச்சி டு விராலிமலை அழுங்கூர் கிராமத்துல வசிக்கிறேன் அப்படின்னு ஐயப்பன் சொல்லியிருக்காங்க. ஐயப்பன் சகோதரர், இந்த சின்ன வாயை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? பேசுங்க பேசுங்க. மணிகண்டன் அண்ணா. ஓகே, மிக்க சந்தோஷம். அப்ப நேர்ல பாத்தீங்கன்னா இன்னும் ம், முகம் வந்து உங்களோட உள்ளங்கை அளவு தான் இருக்கும். எனக்கு குட்டியூண்டா. இது வந்து வீடியோஸ்ல பெரிய முகமா இருக்கு, குட்டியூண்டு மூஞ்சியா தான் இருக்கும். ஆம், கண்ணன் அவர்களே, ஆமா நான் சொல்றதுல எதுவும் தப்பு இல்லைல்ல கண்ணன்மா? நீங்க கேட்டதுக்கான ஆன்சர் நான் கொடுத்தேன். நான் தப்பா எதுவும் சொல்லலைல்ல, சொல்லுங்க. உங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஆனா நான் சொன்னது கரெக்ட் தானே கண்ணன்மா? நீங்களே சொல்லுங்க. நமக்கு நமக்கு கொடுக்குற முத்தம் நமக்கு உள்ள நமக்கு வந்து அது ஒரு பொக்கிஷம். அடுத்தவங்களுக்கு தூக்கி அதை கொடுத்துடக்கூடாதுல்ல. நமக்கு பிடிச்சவங்களுக்கு தானே கொடுக்கணும். நம்ம வீட்டாளுங்க தானே நமக்கு பிடிச்சவங்க. அஹ் ஆமாவா இல்லையா கண்ணன் அண்ணா? நான் சொல்றதுல எதுவும் தப்பு இருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க அண்ணா. ஏன்னா லைட்டா கஷ்டப்படுத்திட்டேன் உங்களை, சாரி. Okay, cute smile. ஏன்னா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்திருக்கீங்கன்னு உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, பாவம் நீங்க. கியூட் ஸ்மைல், ரொம்ப சந்தோஷம், மிக்க சந்தோஷம். ஹாய் சாமி, மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் you smile அழகு சிஸ்டர், மிக்க சந்தோஷம். வாங்க வணக்கம் மோகன், சோபி மோகன், சௌபி மோகன், நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் சாமி, வாருங்க வணக்கம். ஹாய் Harini, அழகா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் தங்கம்மா. பலராமன்மா, ஆஹ் சோபிமா, விஜயா சுபாஷ்மா, மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு லைக் கொடுத்துறீங்களா? ம் ப்ளீஸ் உறவுகளே. உம் பிரபு அவர்களை நான் சந்திக்க வேண்டும் என்று சிவனை ரொம்ப நேசித்தேன். வாரந்தோறும் கும்பகோணம் ஆம், திருச்சரை கோயிலுக்கு சென்று வருகிறேன். சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் துபாய் பக்கத்துல திருச்சி. ஓ மாணிக்கம்னா துபாய் பக்கத்துல திருச்சி. நான் நான் வந்துட்டு திருச்சி பக்கத்துல மணப்பாறை, மணப்பாறை பக்கத்துல குட்டி கிராமம். ஓகே, தெய்வத்தின் ஆம், தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை ஆ ஐயோ! வள்ளியம்மா ஐயோ! எனக்கு விழுந்தாலும் தெரியலையே. எனக்கு ச தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு அந்த தமிழ்ல எழுதுனீங்கன்னா சுவாரஸ்யமா அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து படிப்பேன். இங்கிலீஷ்ல எழுதுனீங்கன்னா சத்தியமா எனக்கு தெரியாது. தெரியும். அது ரொம்ப கவனமா படிச்சு எனக்கு தலைவலி உண்டாக்க நான் விரும்பல. ஹாய் Harini, என்ன ஒர்க் பண்றீங்க? நான் வந்து ஐ ஹாஸ்பிட்டல்ல வேல வேலை பார்க்குறேன் சாமி. சங்கர் ஹாய்மா, வாங்க சங்கர், வணக்கம் வணக்கம். சிஸ்டர் நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாம வர கமெண்ட படிச்சுட்டு போங்க. ஆர்கியூமெண்ட் வேணாம். அவங்க எல்லாம் எப்படியோ போயிட்டு போறாங்க. ஓகேவா? சரி ஐயப்பன்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா. தங்கச்சி தங்க சால்ஸ் பாடல் ஆஹ் ஓலக்குடிசையில் ஒட்டகம் வந்துட்டுமா தேன் ஆஹ் குரல் அரசி சு சொர்ணலதாக்காவின் ஆஹ் சூப்பர். சோகம் சோடி காணாம் பாடல் அனைத்தும் வெற்றி தான். பதிவிடும் தங்கச்சிக்கு எப்போதும் வெற்றி. ரொம்ப சந்தோஷம் ராஜு அண்ணா. மிக்க மிக்க நன்றி அண்ணா. வளத்திடம் வாழ்க. நல்லா பேசுறீங்க தாயே. ஆனா அப்பப்போ சின்ன பிள்ளைத்தனமா யோசித்து அஹ் கேக்குறீங்களே ஒரு கேள்வி, அதை கேட்டால்தாலும் பயமா இருக்கு. என்ன சமயபுரம் அண்ணா? சாரி, என்ன ஜெயராமன் அண்ணா? சொல்லுங்க ஜெயராமன் அண்ணா என்னன்னு. அப்பப்போ சின்ன பிள்ளை மாதிரி கொஸ்டின் கேக்குறேனா? ஓகே. பூக்கள் அஹ், பூக்களின் கூட அரளிப்பூ உள்ளது. ஜாக்கிரதையாக பேசுங்கள். அப்புறம் சங்குதான். பார்வதி முருகன் சூப்பர். சேப்பாக்கம் ராஜ் வணக்கம். கேஸ் சொல்லிருக்காங்க. இவன் சுப இவ ஸ்மைல் சூப்பர். மிக்க சந்தோஷம் ஆஹ் மோகன்மா. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மோகன் அவர்களே, சரியா? மிக தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றி Harini அவர்களே. மிக்க சந்தோஷம் மாணிக்கம் அண்ணா. ஓகே மேடம், உம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படியா? என்னை பார்த்துட்டே இருக்கணுமா? நான் நான் ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன், live போட்டிருக்கேன், பார்த்துட்டே இருங்க. யார் உங்களை வேணான்னு சொன்னா? ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய்மா ஜெயராமன், ஹாய் அண்ணா. அடி ஆத்தி, இந்த Harini பாப்பா.